கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். யோசேப்பு தன் சகோதரரில் எத்தனை பேரை பார்வோனுக்கு முன்பாக நிறுத்தினார்? யோசேப்பு தன் சகோதரரில் ஐந்து பேரை பார்வோனுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தினார். பார்வோனை ஆசீர்வதித்தது யார்? யாக்கோபு பார்வோனை ஆசீர்வதித்தார். பஞ்சத்தினால் மெலிந்த தேசங்கள் எவை? எகிப்து தேசமும் கானான் தேசமும் பஞ்சத்தினாலே மெலிந்து போனது. யோசேப்பு தன் சகோதரருக்கு எந்த நாட்டில் சுதந்திரம் கொடுத்து அவர்களை குடியேற்றினார்? யோசேப்பு தன் தகப்பனுக்கும் தன் சகோதரருக்கும் எகிப்து தேசத்திலே நல்ல நாடாகிய ராமசேஸ் என்னும் நாட்டிலே சுதந்திரம் கொடுத்து அவர்களை குடியேற்றினார். பணம் செலவழிந்த போது ஜனங்கள் எதை கொண்டு தானியம் வாங்கினார்கள்? தங்கள் ஆடு மாடுகள், குதிரைகள், கழுதைகளைக் கொண்டு தானியம் வாங்கினார்கள். யோசேப்பு விதை தானியத்தை மக்களிடம் கொடுத்து விளைச்சலில் எத்தனை பங்கை பார்வோனுக்கு கொடுக்க வேண்டும் என்றார்? விளைச்சலில் ஐந்தில் ஒரு பங்கை பார்வோனுக்கு கொடுக்க வேண்டும் என்றார். எகிப்தியரில் யார் தங்கள் நிலத்தை விற்காதிருந்தார்கள்? ஆசாரியர்கள். பார்வோன் நிலத்தை யாருக்கு மானியமாக கொடுத்தான்?
பார்வோன் நிலத்தை ஆசாரியர்களுக்கு மானியமாக கொடுத்தான். யாக்கோபு எகிப்து தேசத்தில் எத்தனை வருஷம் இருந்தார்? யாக்கோபின் ஆயுசு நாட்கள் எத்தனை வருஷம்? யாக்கோபு எகிப்து தேசத்திலே பதினேழு வருஷம் இருந்தார். யாக்கோபுடைய ஆயுசு நாட்கள் நூற்று நாற்பத்தேழு வருஷம். யாக்கோபு தன்னை எங்கே அடக்கம் பண்ணும்படி கூறினார்? என்னை எகிப்திலிருந்து எடுத்து கொண்டு போய் என் பிதாக்களை அடக்கம் பண்ணியிருக்கிற நிலத்திலே அடக்கம் பண்ணுங்கள் என்றார். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.